அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக ரோட் ஷோ நடத்திருக்காரு. ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ, நேற்று சென்னையில் ரோட் ஷோ, சென்னை டி நகர்ல 2 கிலோமீட்டருக்கு மோடியுடைய ரோட் ஷோ நடத்தப்பட்டிருக்கிறது. சென்னையின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், பால் கனகராஜி உள்ளிட்ட வேட்பாளர்களை ஆதரித்து இந்த ரோட் ஷோ நடத்ததாக சொல்லப்படுகிறது. முதல்ல இந்த ரோட் ஷோடைய கான்செப்ட் என்ன, எதற்காக ரோட் ஷோ நடத்தப்படுது, ஏன் மோடி தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு, இந்த ரோட் ஷோட உண்மையிலே மோடியை பார்க்க லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்களா, இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்கள் மட்டும் தான் கூடுறாங்களா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம்.
கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற.
மோடியுடைய ரோட் ஷோ பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ரோட்டுக்கு வந்திருக்காரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர், வேற யாரும் இல்ல, அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், இன்றைய திருநெல்வேலிய பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியுடைய திருநெல்வேலி வேட்பாளரும் கூடிய மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள். கடந்த 4 நாளுக்கு முன்னாடி நெல்லை எக்ஸ்பிரஸ்ல நயினார் நாகேந்திரனுக்கு சம்பந்தப்பட்ட 4.5 கோடி ரூபாய் பிடிக்கப்பட்டது என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. நயினார் நாகேந்திரனுடைய ப்ளூ ஐலாண்ட் அப்படிங்கிற உணவகத்தில் பணி செய்த 3 பேரை காவல்துறை கைது செய்யறாங்க. தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் அவர்களுக்கு திடீர்னு காலைல 8 மணிக்கு ஒரு போன் வருது. நேரடியாக அவர் தலைமையிலான டீம் உள்ள போது பறக்கும் படை வருகிறது, பணத்தை பிடிக்கிறாங்க. எண்ணி பார்த்தா 4.5 கோடி நெல்லை எக்ஸ்பிரஸ் போறதும் வந்து பிஜேபி கட்சியுடைய ஐடென்டிட்டி கார்டு உறுப்பினர் அட்டையோட போறாங்க. எங்க வேலை பார்த்திருக்காங்க? நயினார் நாகேந்திரன் ஹோட்டலில் வேலை பார்த்திருக்காங்க. அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு சம்பந்தப்பட்ட பணம் என்று உறுதி செய்யப்படுகிறது. அவர்களும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. நாங்க நயினார் நாகேந்திரன் ஒப்படைக்கத்தான் இந்த பணத்தை கொண்டு போறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு ஆடு, கோட்வேர்டு அக்செப்டட், கருப்பு ஆடு இதை வந்து காட்டி கொடுத்திருக்கிறது. ஏன்னா எக்ஸாக்டா இந்த ட்ரெயின்ல இந்த கோச்சில் ஏ கிளாஸ்ல 3 பெட்டிகளோட 3 பேர் போறாங்க, போனா தூக்கலாம் என்று தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம்னா, நயினார் நாகேந்திரன் இதை ஊர்ஜிதம் பண்ற மாதிரி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி நயினார் நாகேந்திரன் போய் கேட்கிறாங்க, இப்படி 4.5 கோடி ரூபாய் பிடிச்சிருக்காங்களே அது உங்க பணம்னு சொல்றானே. மூஞ்சில அருள் வரல, மூஞ்சில வந்து இருள் சூழ்ந்துருச்சு. ஏங்க அந்த பணத்துக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தமா? நயினார் எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடியவர், எந்த கேள்வியும் இயல்பா பேசக்கூடியவர், பெரிய லெவலில் வந்து ஒரு ஊடக வெளிச்சம், பெரிய லெவலில் பேச்சாளராக இல்லைன்னா கூட பத்திரிகையாளரை ரொம்ப எளிமையா கையாளுவார். 35 வருஷமா அரசியல் இருக்காரு, பல்வேறு ஊடகம் செஞ்சிருப்பாரு, அமைச்சராக வேற இருந்தவர், கொஞ்சம் படித்தவர், அதனால சாதாரணமாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனா அன்னைக்கு அவரால் அதை எதிர்கொள்ள முடியல. எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய முகமே காட்டி கொடுத்தது அந்த பணம் அவருடைய பணம் தான் என்று. ஆனா தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய ஒரு கேவலம் என்ன அப்படின்னா, தப்பு நடந்திருக்கிறது. வாக்குக்கு பணம் கொடுப்பதும் தவறு, பணம் வாங்குவதும் தவறு. அந்த அடிப்படையில் இந்த பணம் தேர்தல் நேரத்தில் ஒரு சாமானிய மனிதன் 5 லட்சம் கொண்டு போக முடியாது. ஏன் 50,000க்கு மேலே கொண்டு போக முடியாது. 49,999 ரூபா வரைக்கும் கூட வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி கொண்டு போனா கூட அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். 50,000 ரூபா வரைக்கும் வச்சுக்கலாம். அப்படி வச்சிருந்தா கூட அந்த 50,000 ரூபா எதுக்கு கொண்டு போறீங்க, ஏன் கொண்டு போறீங்கன்னு சொல்லணும். 50,000க்கு மேல இருந்தா தேர்தல் ஆணையம் வாங்கி வச்சுக்கும். சுற்றுலா வந்த பயணிகள்கிட்ட வாங்குற தேர்தல் ஆணையம். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இந்த கடலை மிட்டாய் வியாபாரி, கற்கண்டி வியாபாரி, புடவை வியாபாரி, புண்ணாக்கு வியாபாரிலாம் பணத்தை பிடிக்கிறாங்க. தங்கம் வாங்க போகிற ஆட்கள்கிட்ட, கல்யாண மண்டபத்துக்கு வாடகை கொடுக்க போகிற ஆட்கள்கிட்ட பணத்தை பிடிக்கிற தேர்தல் ஆணையம் இந்த 4.5 கோடி மாட்டிருக்கிறது. இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கல. இந்த 3 பேரையும் அந்த நேரத்தில் கைது செஞ்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து வழக்கு பதிவு செய்ததா என்றால் இதுவரை இல்லை. நியாயப்படி திருநெல்வேலி தொகுதியிலிருந்து வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும், செய்யப்படலை. இந்த சூழ்நிலையில மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கறிஞர் மகராஜன் என்பவர், மதுரையை சார்ந்தவர், அவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்குனா, உடனடியாக நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், திருநெல்வேலி நாடாளுமன்ற தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தன்னுடைய குற்ற வழக்கை மறைத்திருக்கிறார் அபிடவிட்ல. அதே போல தன்னுடைய 1500 கோடி சொத்தை அவர் வந்து இந்த இதுல காட்டல. அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் 1500 கோடி இருக்கிறது. பல்வேறு உணவகங்கள் இருக்கிறது, பல்வேறு விடுதிகள் இருக்கிறது, ஃபார்மா மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிறது. இதை எல்லாவற்றையுமே அவர் மறைத்திருக்கிறார் என்று மகராஜன் ஒரு குற்றச்சாட்டோடு ஒரு புகாரை, ஒரு வழக்கை தொடுத்திருக்காரு. இது விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. தேர்தல் நாள் இன்னும் ஒரு 7 நாள் தான் இருக்கிறது. இந்த 7 நாளைக்கு முன்னாடியே இது விசாரணைக்கு வருமா, இல்லை 7 நாள் முடிந்த பிறகு விசாரணைக்கு வருமா, நயினார் நாகேந்திரன் தகுதி நீக்கம் செய்யப்படுவாரா, இல்லை தேர்தல் தேதி அது நிறுத்தப்படுமா என்பது ஒரு குழப்பமாக மாறியிருக்கிறது. இதெல்லாத்தையும் தாண்டி நயினார் நாகேந்திரனை சுற்றி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருந்தே ஒரு கட்டம் கட்டப்பட்டிருக்கிறது. மோடியோட நயினார் நாகேந்திரன் வந்து கொஞ்சம் செல்வாக்கு பெற்றிருக்காரு, பாஜக தலைமையோடு செல்வாக்கு பெற்றிருக்காரு. அது இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சியில வளர்ந்து வரக்கூடிய அண்ணாமலைக்கும் அந்த டீமுக்கும் விரும்பல, ஆகல. ஒருவேளை அண்ணாமலை, ஒருவேளை இல்லை, அண்ணாமலை கண்டிப்பாக தோக்கடிக்கப்படுவார். அண்ணாமலை தோக்கடிக்கப்படும் போது அந்த இடத்துக்கு நயினார் நாகேந்திரன் தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆளு. அப்போ நயினார் நாகேந்திரன் அந்த தலைவர் பதவிக்கு வந்துடக்கூடாது என்பதனாலையும், நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்காகவும், நயினார் நாகேந்திரன் மிக குறைவான வாக்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவணும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே ஒரு டீம் வேலை பார்க்குது. அந்த டீம் தான் இந்த வழக்கு கூட போட வச்சிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் காற்றலையில பரவி கொண்டிருக்கிறது. திருநெல்வேலியில அப்பட்டமாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம பாரதிய ஜனதா கட்சி திருநெல்வேலியில ஓட்டை வாங்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கலாம். கடந்த முறை அவர் வென்றதும் தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கில் தான். ஆனாலும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் ஜெயிச்சாரு.
இந்த முறையும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் அந்த பணம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி பல கோடி ரூபாய் அவர்கிட்ட இருக்கு, பல நூறு கோடி இருக்கு. அவர் கேட்டா கொடுக்கறதுக்கு எத்தனையோ ஒரு சும்மா போனை போட்டு கொடுத்துடுங்க பண்ணையார் அப்படின்னா பண்ணையார் சொன்னா பண்ணையார் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் திருநெல்வேலியில் நிறைய இருக்காங்க. அதனால பணத்தை நம்பி நயினார் நாகேந்திரன் நிற்கிறாரு. அவரை எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லியும் ஒரு கூட்டம் நிற்கிது. இது தேர்தல் ஆணையம் இதை எப்படி கையாள போகிறது, நயினார் நாகேந்திரன் தகுதி நீக்கம் செய்யப்படுவாரா இல்லை தேர்தல் நிறுத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். உண்மையிலே தேர்தல் ஆணையம் நேர்மையான ஆணையமாக இருந்தால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படணும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் மோடியினுடைய ரோட் ஷோ தமிழ்நாட்டுக்கு இது முறையும் இந்த 6 மாசத்துல 7 முறை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐயா மோடி வந்திருக்காரு. அதே போல ரெண்டாவது முறையாக ரோட் ஷோ நடத்துறாரு. எதுக்காக நடத்துறாரு?
பேசுவாங்கிறான் என்னவா இருக்கும்?
எதுக்கு நடத்துறாரு? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி வராரா, இல்லை வளர்க்கறதுக்காக வராரா அப்படின்னா வளர்க்கறதுக்காகவும் வரல, வளர்ந்திருக்குன்னு வரல. பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சமாவது ஓட்டு வாங்கிறாதா, பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த தாமரை மலர வேண்டாம், தாமரையுடைய மொட்டாவது தமிழ்நாட்டில் மலர்ந்துராதா அப்படிங்கிறதுக்காக தான் மோடி வராரு. ஆனா என்னதான் உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி மோடி தமிழ்நாட்டிலே டெண்டு போட்டு உட்கார்ந்தாலும் ரோட் ஷோல ரோடு ரோடா நடந்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை வாய்ப்பு இல்லை. அதாவது மலரும் மலரும் என்று மணப்பால் குடித்தாலும் மயிரிலும் மலராது தாமரை என்ற குரலுக்கு ஏற்ப 1331வது குரலுக்கு ஏற்ப தமிழ்நாட்டில் தாமரைக்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. மோடி அல்ல, அத்வானி, வாஜ்பாயி, இறந்து போன பாரதிய ஜனதா கட்சியுடைய பெருமக்கள், RSS உடைய பெருமக்கள், RSS தோற்று வைத்த ஆட்கள் எல்லாரையும் மொத்தமாக கூட்டிட்டு வந்தா கூட தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை எப்படி தெரியுமா பார்ப்பான்? வெளியே நின்றுக்கிட்டு அப்படியே முட்டாய் கடையை பாதுஷாவை அப்படி எட்டி பார்க்குற மாதிரி தான் பார்ப்பான். எங்களுக்கு அது ஒட்டாது, எங்களுக்கு காரச்சேவு மிச்சர் தான் எங்களுக்கு. உங்க பாதுஷா, உங்க பானிபூரி, உங்க பேல்பூரி எல்லாம் இங்க எடுபடாது என்பதுதான் தமிழர்கள் உறக்கச் சொல்கிற செய்தி. அதை நேற்று சென்னை ரோட் ஷோ நிரூபித்திருக்கிறது. இந்த ரோட் ஷோ காத்து வாங்கியது. மெரினா கடற்கரையில் 144 தடை போட்டா எப்படி காத்து வாங்குமோ அப்படி மோடியுடைய ரோட் ஷோ தடை வாங்கியிருக்கிறது. ஒரு பக்கம் கூட்டம் கூடுதுன்னு சொல்றாங்க. ஆமா, சன்னி லியோன் ரோட் ஷோ வந்தாலும் கூட்டம் கூடும், அமலாபால் ரோட் ஷோ வந்தாலும் கூட்டம் கூடும், நயன்தாரா அவர்கள் வந்தாலும் கூட்டம் கூடும், மோடி வந்தாலும் கூடுது. மோடி ஒன்றும் என்னவோ ஒரு பெரிய கவர்ச்சி கட்டழகனோ ஆண் அழகனோ கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரனை கூட்டு வந்து நிப்பாட்டி மோடி வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி பேசுற மாதிரி இது யாரு? மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வர்த்தக அணி பொறுப்பாளர், வியாபார பொறுப்பாளர். அவன் தான் ஒரு 24 அணிகள் வச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியில. இது விருந்து உபச்சார பிரிவு, விருந்தோம்பல் பிரிவுலாம் வச்சிருக்காங்க. அந்த விருந்தோம்பல் எதுக்குன்னு தெரியல. இப்படி பல பிரிவுகள் இருக்கு. அந்த மாதிரி பிரிவுகளில் உள்ள பண தொழிலதிபர்கள், வியாபாரிகள், பெருவரும் முதலாளிகளை மோடி சந்திக்கிறாரே ஒழிய சாமானிய மக்களை மோடி சந்திக்கல. சாமானிய மக்களை மோடி சந்திச்சா சென்னையில கண்ணகி நகர் செம்மஞ்சேரின்னு ஒரு ஏரியா இருக்கு. சென்னையில வந்து வடசென்னையில பல்வேறு ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கிறது. அங்க போய் மோடி அந்த மக்களை சந்தித்தால் தெரியும் அந்த மக்கள் படுகிற துன்பங்களும் துயரங்களும், மோடியுடைய ஆட்சினால் அந்த மக்கள் படுகிற துன்பங்களும் துயரங்களும். மீனவர்கள் வாழ்கிற கிராமங்களை போய் சந்திச்சா தெரியும் மீனவர்கள் எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்டிருக்காங்கன்னு. அதே போல சிறு குறு வணிகர்கள் வாழக்கூடிய மக்கள் பகுதியில் போய் பார்த்தா தெரியும் இந்த ஜிஎஸ்டியால சிறு குறு வணிகர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியும். சாமானிய மக்களை பார்த்து சந்திச்சு மோடி பேசினாரு அப்படின்னா மோடி உண்மையிலே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர், மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் எடுத்துக்கலாம். எந்த மக்களை மோடி சந்திச்சாரு? ரோட் ஷோல கையை ஆட்டிட்டே போவதா மக்கள் சந்திப்பு? மக்கள்கிட்ட போய் இறங்கி கேளுங்க, மக்கள் என்ன சொல்றான்னு கேளுங்க, மக்கள் மொழியில பேசுங்க. அந்த மொழி தெரியலனா கூட மக்கள் சொல்றதை டிரான்ஸ்லேட் பண்ணியாவது காதுல கேளுங்க. அவன் சொல்லுவான், 10 வருஷமா நீங்க ஆட்சிக்கு வந்து ஆட்சி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்புன்னு சொன்னீங்க, எப்ப குறைக்க போறீங்க? கேஸ் மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, எப்ப கொடுக்க போறீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை தருவேன்னு சொன்னீங்களே, எப்ப தர போறீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டுடைய கருப்பு பணத்தை மீட்டு உங்கள் வங்கியிலே போட்டுன்னு சொன்னீங்க, எங்க வங்கியில போட வேண்டாம், உங்க வங்கியிலேயாவது போட்டு இந்தியாவுடைய கடன் அடைங்க அப்படின்னு கேட்பான். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் மீனவருடைய வாழ்வாதாரம் காக்கப்படும், இலங்கை நாட்டை கண்டித்து என்னுடைய வலைகளை அறுப்பதையும் படகுகளை உடைப்பதையும் கைது செய்யப்படுகிற மீனவர்களை மீட்டெடுப்பேன்னு சொன்னீங்களே, எப்ப மீட்டெடுக்க போறீங்க? காவிரியில நீங்க நினைச்சா ஒரு போனை போட்டா ஒரே ஒரு அழைப்புல காவிரி தண்ணி வாங்கி தர முடியும். காவிரியில தண்ணி தர முடியாது என்று சொல்கிற கர்நாடக காங்கிரஸை கண்டிக்காத மோடி, முல்லை பெரியாறுல எங்களுக்கான சமபங்கு நீரை வாங்கித்தர முடியாத மோடி, எங்களுக்கான எந்த உரிமைகள் குறித்தும் பேசாத மோடி எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்னு சொல்லி சாமானிய மக்கள் கேட்பான். பிஜேபி கட்சிக்காரனை பார்க்கறதுக்கு மோடி ரோட் ஷோ வர வேண்டிய தேவையில்லையே, அது ஹோட்டல்ல உட்காந்து பேசிடலாமே. மோடியுடைய ரோட் ஷோவை க்ளோஸா கவனிச்சவங்களுக்கு தெரியும் அதுல எந்த முகம் இருக்குன்னு. எல்லா முகமும் மீசை இல்லாம மோடி கா நேஷன், மோடி நம்ம அச்சா ஹே பௌத் அச்சா ஹே, பூரா வடக்கன்ஸு. அங்க பல்லடத்துலையும் வடக்கன்ஸு, கோயம்புத்தூர்லையும் வடக்கன்ஸு, நேற்று டி நகர்லையும் வடக்கன்ஸு. தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட இவர்களுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் 35 லட்சம் பேர் வந்ததாக சொல்றாங்க. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 1.5 கோடி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருப்பாங்க. நான் வெளிப்படையா ஒரே ஒரு கேள்வி, பிஜேபியில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் நண்பர்கள்ட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வடக்கன்ஸ் வராங்க? வேலைக்கு வராங்க, பொருளாதாரத்துக்கு வராங்க, சம்பாதிக்க வராங்க. ஏன் வடநாட்டில் வேலை இல்லை? மோடியுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய, அவருடைய கோட்டையாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக வெல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலிருந்து, பீகார்ல இருந்து, மேற்கு வங்காளத்திலிருந்து, திரிபுராவிலிருந்து, அங்க இருக்கக்கூடிய வட குஜராத்திலிருந்து, ராஜஸ்தான்ல வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. நீங்க அங்க நல்லாட்சியை கொடுத்திருந்தா அங்க வேலை வாய்ப்பு கொடுத்திருந்தா, அங்க பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஆட்சி சிறந்த ஆட்சி அமைஞ்சிருந்தா, அவ எதுக்கு இங்க வரான்? உன் ஊருக்காரனுக்கே வேலை கொடுக்க முடியாது நீங்க, உங்க ஊருக்காரனுக்கே வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியாது நீங்க, உங்க ஊருக்காரனை உங்க ஊர்லயே இருக்க வைக்க முடிய அது நீங்க தமிழ்நாட்டை காப்பாற்ற போறீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்களா? முதல்ல இந்தி வாழாவுக்கு நீங்க அங்க ஏதாவது பண்ணுங்க, அப்புறம் தமிழ் வாழாவுக்கு பண்ணலாம்.
बोला ना तुमको पैच वर्क।
இன்னும் எவ்வளோ பேச்சு இருக்கணும் வச்சிருக்கீங்க?
வட இந்தியர்களுடைய வருகை எவ்வளவு பெரிய பேராபத்து என்பது தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லி வந்தார்கள். சீமான் ஒவ்வொரு முறையும் சொல்லி வந்தார். இன்றைக்கு அண்ணாமலை இந்தியில ஓட்டு கேட்காரு, மோடி தமிழ்நாட்டுக்குள்ள அடிக்கடி வாராரு. அவன் சொல்றான் கோயம்புத்தூரையும் திருப்பூரையும் இணைச்சி அதை வந்து தட்சிண பிரதேசமா அறிவிச்சு யூனியன் டெரிட்டரியா மாத்தணும், அதை வந்து இந்திக்காரர்கள் இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக அதை அறிவிக்கணும்னு சொல்லி வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ளே போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான், வாட்ஸ்அப்ல செய்தியா போடுறான். வடநாட்டுக்காரன் கோயம்புத்தூர்ல போய் ஓட்டு கேட்கறான், அந்த வடநாட்டுக்காரன் அண்ணாமலை இந்தியில ஓட்டு கேட்கிறார். அப்படின்னா வடநாட்டுக்காரன் மொத்த பேருக்கும் இங்க ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டு அவனுடைய வாக்கை வாங்கத்தான் மோடி வாராரே ஒழிய தமிழர்களுடைய ஓட்டை வாங்க வரல. வடநாட்டுக்காரன் அவன் வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட்டக்கூடாது, அவன் ஓட்டை பிஜேபிக்கு விள வைக்கணும். யோ, உன்னை நம்பிதான் நான் உன்னை உள்ள இறக்கிருக்கிறேன், உனக்காக தான் இறக்கிறேன், நம்ம ஆளுங்க நிக்கிறான் அண்ணாமலை, நீ அவனை வேற ஆளை நினைச்சிடாத, அவன் நம்ம ஆளு, நம்ம பையன், நான் அவனுக்கு ஓட்டு போட்டு விடு. தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம ஆளு, இந்த வினோஜ் பி செல்வம் நம்ம ஆளு, இந்த எல்முருகன் நம்ம ஆளு, அவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு விடுன்னு சொல்றதுக்காகத்தான் வடநாட்டுக்காரங்களை சந்திக்கத்தான் மோடி உள்ள வாராரு. அந்த வடநாட்டுக்காரன் 1.5 கோடி பேர் இருக்கிறான். அந்த 1.5 கோடி பேர்ல கிட்டத்தட்ட 70 லட்சம் பேருக்கு ஓட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 70 லட்சம் வாக்குகளையும் பறிக்கணும் என்பதற்காகத்தான் மோடி வந்து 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 போறாரு. தமிழர்கள் வாக்கு மோடிக்கு எப்போதும் கிடைக்க போறது கிடையாது. அதுவும் மானத்தமிழருடைய வாக்கு மோடிக்கு எப்போதும் கிடைக்க போறது கிடையாது என்பதுல அது மோடிக்கும் தெரியும்.
आपका पूरा परिवार का आप बता दीजिए, एक इंडिया अच्छा करने का एक अच्छा आदमी।
ஆனா உண்மை என்னன்னா அந்த இந்திக்காரன்லையும் ஒரு 2% 3% தான் பிஜேபி ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் சொந்த ஊர்ல வேலை இல்லாம தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான். சொந்த ஊர்ல மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களும் அவனுக்கு வேலை கொடுத்திருந்தா, அவனுக்கான பொருளாதாரத்தை கொடுத்திருந்தா அவன் அங்கே இருந்திருப்பான். ஏன்டா நான் எங்க ஆத்தால விட்டுட்டு அப்பனை விட்டுட்டு மை மாத்தாவை விட்டுட்டு பித்தாச்சியை விட்டுட்டு மாத்தாச்சியை விட்டுட்டு மை சோட்டா பையன் விட்டுட்டு நான் அங்கே வந்திருக்கோம், நான் என்ன மயத்துக்கு உனக்கே ஓட்டு போடணும், நீ அங்கே வேலையை கொடுத்துருந்தா நான் அங்கேயே இருந்திருப்பேன், எனக்கு தமிழ்நாட்டு தான் வேலையை கொடுக்குது, அதனால தமிழ்நாட்டுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி அவன் இருக்கிறான். இப்போ அவன் ஓட்டை பறிக்கத்தான் இவரு வராரே ஒழிய நம்ம ஓட்டை பறிக்க இல்லை. சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்களை அழைப்பதற்காக நாங்கள் CAA, NPR, NRC சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது நம்மளுடைய இந்துக்கள் எல்லாம் அங்க இருக்காங்க, அவங்கள இங்க ஒரு இந்து நாடு உருவாயிருச்சு, இது அகண்ட பாரதம் உருவாயிருச்சு வாங்க அப்படின்னு மோடி அழைக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்படி வடநாட்டுக்காரங்களையும் மோடி அழைக்க வேண்டியதுன்னா, மோடி தான் சிறந்த ஆட்சி கொடுக்காருல, வல்லாட்சியை கொடுக்காருல, நல்லாட்சியை கொடுக்காருல. வடநாட்டுக்காரங்க தமிழ்நாட்டில் போய் ஏன் கஷ்டப்படுறீங்க, வாங்க நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலை. வடநாட்டுக்காரன் பூரா தமிழ்நாட்டுக்கு வந்து வடநாட்டுக்காரன் பூரா முழுக்க மோடி மேல கோச்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறான். யோ, உன் ஆட்சியும் வேண்டாம், உன் மண்ணாங்கட்டி வேண்டாம், உன்னால பாதுகாப்பு இல்லை, குழந்தைகள் வாழ முடியல, பெண்கள் வாழ முடியல, எல்லாம் நாசமா போச்சு, நடுத்தருக்கு வந்துருச்சு, நாங்க தமிழ்நாட்டில் போயாவது பொழைச்சிக்கோம்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கிறான். இங்க வந்து இதையும் பறிக்கிறான். அவனும் ஓட்டு போட போறது கிடையாது. அந்த ஓட்டை பறிக்கத்தான் இந்த கும்பல் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி மோடி தமிழில் பேசுகிறார், தமிழை நேசிக்கிறார். Tamil language, traditional language, Coimbatore city hey, बहुत अच्छा सिटी है, Kongu region more support to GST in India அப்படின்னு பேசுறாரு. ஆனா மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்களை செஞ்சிருக்காங்க, சத்தமே இல்லாம சைலண்டா. அப்படின்னா தமிழ்நாட்டில் தொடர்வண்டிகள் ஓடிக்கொண்டது தூய தமிழ்ல. முத்துநகர், பொதிகை, பல்லவன், பாண்டியன், சேரன், கம்பன் என்று ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழை நேசிக்கிற மோடி, தமிழ் இந்தியாவின் மூத்த மொழி என்று கொண்டாடுகிற மோடி, வணக்கம் கொடி உயரா கோணுயிரு, கோணுயிரா கோளுயிரு, கோளுயிரா வானுயிரு அப்படின்னு ஏதாவது அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. அப்படி சொல்லுகிற மோடி அந்தியோத்தியா, தேஜஸ், வந்தே பாரத், ஜன் சதாப்தி, இதெல்லாம் என்னது? தமிழை கொண்டாடுகிற மோடி, தமிழை நேசிக்கிற மோடி, திருக்குறள் படிக்கிறேன் என்று சொல்கிற மோடி, தமிழர்களுக்காகவே பேசுகிறேன் என்று சொல்ல மோடி, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் நான் தமிழனாக பிறப்பேங்கிற அளவுக்கு பேசுகிற மோடி, எனக்கு தமிழ் தெரியலையே என்று வருத்தப்படுகிற மோடி கொண்டு வந்திருக்கிற தொடர் வண்டிகள்ல ஒரு இடத்துல கூட தமிழ் இல்லை. தமிழை நேசிக்கிற மோடி ஏதாவது ஒரு திட்டத்திற்கு, ஒரு தொடர் வண்டிக்கு, ஒரு ரயில் நிலையத்திற்கு, ஒரு வானூர்தி நிலையத்திற்கு, சொந்தமாக வானூர்தி நிலையம் தான் பேர் வைக்க முடியும். பூராத்தையும் அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் கொடுத்தாச்சு, அப்போ வைக்க முடியாது. எதற்கும் தமிழில் பேர் வைக்கல. தமிழ் உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்கல்ல, நான் இந்த திட்டத்துக்கு தமிழில் பேர் வச்சேன். சட்டசபையில கொண்டு போய் செங்கோலை வைத்த மோடி தமிழுக்கு செங்கோலை கொடுத்திருக்காருன்னா இல்லை. ரஷ்யாவுடைய பாராளுமன்றத்துல தமிழ் வார்த்தைகள் இருக்கிறது. நயகரா நீர்வீழ்ச்சியை எந்த மொழியில வரவேற்கலாம் அப்படின்னு கேட்கும்போது உலகத்திலே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி, மிகப்பெரிய அருவி அப்படின்னு உலகத்தின் மூத்த மொழியாக இருக்கக்கூடிய தமிழில் வரவேற்போம் என்று இன்றைக்கும் நயகரா நீர்வீழ்ச்சி அருகே தமிழிலே நல்வரவு வரவேற்பு என்று பதாகை இருக்கிறது, பலகை இருக்கிறது. அதை கவிஞர் வைரமுத்து கூட ஒரு இடத்துல குறிப்பிட்டு பேசியிருந்தார். அப்படி உலகம் முழுமைக்கும் தமிழ் இருக்கிறது. சிங்கப்பூர்ல தமிழ் இருக்கிறது. உலகம் முழுமைக்கும் பல்வேறு நாடுகள் தமிழை அங்கீகரிக்கிறது. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய தொடர் வண்டியில திருக்குறள் எழுதப்பட்டிருக்கிறது தமிழ்ல, பிரெஞ்சு மொழியில. அப்படி நீங்கள் வட இந்திய தொடர் வண்டிகள்ல, வட இந்திய திட்டங்கள்ல எங்கேயாவது திருக்குறளையோ தமிழையோ நீங்கள் முதன்மைப்படுத்திருக்கீங்களா என்றால் இல்லை. இந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து, சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா திட்டங்களிலும் இந்தி மொழியை, அது உபாத்தியா திட்டம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படிலாம் கொண்டு வரீங்களா? அந்த திட்டத்துக்கு தமிழ்ல பேர் வச்சானே, இந்தியில திட்டம் பேர் வச்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றீங்க, தமிழ்ல பேர் வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போக முடியாதா? சொன்ன வாக்குறுதிகள்ல நிறைவேற்றினது ரெண்டே விஷயம். ஒன்று ராமர் கோயில், இன்னும் ஆர்டிகல் 370. அது இஸ்லாமிய மக்களை வதைத்து இந்துக்களை வந்து தன்வசப்படுத்த, ராமர் கோயில் கட்டியது இந்துக்களை தன்வசப்படுத்தி இஸ்லாமியர்களை வெறுப்பை தூண்ட. இந்த ரெண்டையும் தவிர்த்து விட்டு மதத்தை வைத்து செய்யப்பட்ட இரண்டு திட்டங்களை தவிர்த்து விட்டு மோடி இந்த 10 ஆண்டு காலத்துல செய்த ஒரு சாதனை, எதுக்கு 2000 நோட்டு கொண்டு வந்தாங்க, ஏன் 1000 நோட்டு தடை பண்ணாங்க, எதுக்கு புது 500 ரூபா வந்துச்சு, எதுவும் யாருக்கும் தெரியல. இப்ப 2020 வல்லரசு சொன்னது இப்ப 2047க்கு போயிருச்சு. 10 வருஷமாக ஏமாற்றி விட்டு மக்களுடைய பிரச்சனை எதுவுமே தெரியாம RTI போட்டு தான் கச்சத்தீவு பிரச்சனையை அண்ணாமலை சொல்லித்தான் உங்களுக்கு தெரியும்னா, என் பிரச்சனையே உங்களுக்கு தெரியாதுன்னா, என் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னா, என் மொழியும் புரியாது, என் வலியும் புரியாது, என் வேதனையும் புரியாது, என் விவசாயிகள் பிரச்சனை தெரியாது, என் மாணவருடைய பிரச்சனை தெரியாது, என் மீனவருடைய பிரச்சனை தெரியாது, தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனையே தெரியாது என்றால் எதற்காக நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இப்போது தமிழர்கள் பிஜேபி நோக்கி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.